பிரான்சில் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மக்களின் வாங்கும் சக்தியை அதிகரிப்பதற்கான முயற்சியாக நிகர ஊதியத்தை மொத்த ஊதியத்திற்கு அருகில் கொண்டுவரும் தீர்வுகள் ஆராயப்படுகின்றன. தற்போதைய அமைப்பில் ஒரு பணியாளருக்காக தொழில் வழங்குநர்கள் செலுத்தும் ஒவ்வொரு 100 யூரோவிற்கும் பணியாளர்களின் வங்கிக் கணக்கில் சராசரியாக வரும் 54 யூரோ மாத்திரமே மீதமாகின்றது. இது 1970களில் இருந்ததை விட குறைவாகும். முக்கியமாக சமூக பாதுகாப்பு, ஓய்வூதியம், சுகாதாரம் உள்ளிட்ட கட்டணங்களை எதிர்கொள்வதற்காக பங்களிப்பு விகிதங்கள் ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்து வருவது காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் வேலைகளுக்கு சிறப்பாக செலுத்தப்பட வேண்டும் என விடயத்தை முன்வைத்து பணியாளர்கள் மீது இருக்கின்ற வரி மற்றும் பங்களிப்பு சுமையை குறைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். இதற்காக முதன்மையான பரிந்துரை CSG, CRDS எனப்படும் சமூக பாதுகாப்பு பங்களிப்புகளின் ஒழிக்க வேண்டும் என்பதாகும். உள்ளூர் வணிகங்கள் மற்றும் கைவினைஞர்களின் ஒன்றியத்தின் தலைவர் மைக்கேல் பிக்கானோல் இந்த யோசனையை செப்டம்பரில் முன்வைத்தார். சமூக பாதுகாப்பு பங்களிப்புகள் தற்போது பெரும்பாலான தொழிலாளர்களுக்கு 9.7% வரை இருக்கும் நிலையில் இதை முழுமையாக நீக்கினால் 28 மில்லியன் தொழிலாளர்களின் வாங்கும் சக்தி எதிர்வரும் 5 ஆண்டுகளில் 22% வரை அதிகரிக்கலாம் என கணக்கிடப்பட்டுள்ளது. கணக்கீடுகளுக்கு அமைய ஒரு குறைந்தபட்ச ஊதிய பணியாளர் மாதத்திற்கு 1426 இலிருந்து 1730 யூரோ வரை நிகர ஊதியம் பெறக்கூடிய நிலைக்கு வரக்கூடும். இது மாதம் 304 யூரோ என்ற உயர்வாகும். எனினும் வாங்கும் சக்தியை நேரடியாக உயர்த்தும் திட்டம் அதிக வருமானம் பெறுபவர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் போன்ற பிரிவுகளுக்கு கூடுதல் சுமையை கொண்டு வரும் எனவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.